எங்களுடைய கூட்டணி என்பது தமிழ்நாட்டு மக்களோடு, எங்களுடைய கூட்டணி என்பது தாய்மார்களோடு, எங்களுடைய கூட்டணி என்பது இங்கே திரண்டிருக்கின்ற இளம் தலைமுறையினரோடு. தமிழ்நாட்டுடைய தாய்மார்களும் இளம் தலைமுறையினர்களும் முடிவு செய்துவிட்டா எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் வீழ்த்தக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் இவர்கள் தான். அதனால யார் நினைத்தாலும் யார் தடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எங்க தலைவர் தளபதி அவர்கள் அமர்வதை எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பன் நினைச்சாலும் தடுக்க முடியாது. எப்படி அண்ணா என்ற மூன்றெழுத்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியதோ, எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்தியதோ, வெற்றி தலைவர் விஜய் என்கின்ற மூன்றெழுத்து தமிழ்நாட்டில் புரட்சியையும் கிளர்ச்சியையும் ஏற்படுத்த போது, டிஎம்கே என்கின்ற மூன்றெழுத்தை டிவிகே என்கின்ற மூன்றெழுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீழ்த்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தங்க தளபதி மண்ணின் மைந்தன் தலைவர் தளபதி அவர்கள் அமர்வார். தாய்மார்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற தலைவர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் தோர்த்ததாக வரலாறே கிடையாது. ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு தாய்மார்களுடைய ஆதரவு இருந்தது, பெண்களுடைய ஆதரவு இருந்தது, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வந்தார். ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தாய்மார்களுடைய ஆதரவு இருந்தது, வெற்றி பெற்று எதிர்கட்சி வரைக்கும் வந்தார். அதன் பிறகு தாய்மார்களுடைய அன்பும் ஆதரவும் இருக்கக்கூடிய ஒரே தலைவர், ஒற்றை தலைவர், தலைவர் தளபதி என்பதை நாம் பெருமையாக சொல்வோம்.